அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். முரளிக்கு திருமணம் செய்ய பெண்ணை பார்த்து பேசி முடிப்பதற்காக பெண்ணின் வீட்டிற்கு வந்திருந்தனர். ஏற்கனவே முரளியின் புகைப்படத்தையும் அவனை பற்றியும் தெரிந்து கொண்ட பெண்ணின் பெற்றோர் திருமண நாள் குறித்து பேசினார்கள். அனைவருக்கும் பிடித்துள்ளது, திருமணத்தை நல்ல நாளில் முடித்துவிடலாம் என்று கூறினார்கள் பெண்ணின் உறவினர்கள். அனைவரும் சந்தோஷமாக சாப்பிட்டு முடித்துவிட்டு கிளம்பினர். முரளியின் மூத்த அண்ணி விமலா தனது சதி வேலையை செய்து முடித்துவிட்டு நிம்மதியாக அங்கிருந்து கிளம்பினாள். சாப்பிட்டு முடித்த பிறகு பெண்ணின் உறவினர்கள் காதில் விழும்படியாக விமலா தன் தங்கையிடம், முரளிக்கு நல்ல வேலை, நல்ல சம்பளம் எல்லாம் சரிதான். ஆனால் அவனுக்கு கோபம் பயங்கரமாக வருமே, எதற்கெடுத்தாலும் கோபப்படுவானே, அவனுக்கு மனைவியாக வரப்போகிற பொண்ணுதான் பாவம் என்றாள் விமலா. உடனிருந்த அவளது தங்கை கனிமொழி, நீங்க சொல்றது உண்மைதான் அக்கா என்றாள். சின்னத்தாயின் கணவர் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இறந்து போனார். அவருக்கு மூன்று ஆண் பிள்ளைகள். மூத்தவன் பெயர் மனோஜ், இரண்டாவது பையனின் பெயர் கணேசன். அவர்கள் இரண்டு பேரும் அப்பாவின் தொழிலை பார்க்க ஆரம்பித்தார்கள். அவர் உடல் நலம் பாதிக்கப்பட்டதும் முழுமையாக இரண்டு பேரும் தொழிலை எடுத்து நடத்தி வருகிறார்கள். மூன்றாவது பையன் முரளி. இரண்டு அண்ணன்கள் தான் முரளியை கல்லூரியில் சேர்த்து படிக்க வைத்தனர். தம்பி மீது இருவருக்கும் பாசம் அதிகம். தம்பி எது கேட்டாலும் மறுக்காமல் செய்து கொடுத்தார்கள். சின்னத்தாயி மூத்த மகனுக்கு பெண் தேட ஆரம்பித்தார். நல்ல குடும்பமாக அமைய மகன்கள் மற்றும் உறவினருடன் பெண் பார்க்க சென்றிருந்தார். அப்போது முரளிக்கு கல்லூரி இறுதியாண்டு தேர்வு என்பதால் அவன் வரவில்லை. பெண்ணின் உறவினர் ஒருவர் பெண்ணின் அப்பா சண்முகத்திடம், மாப்பிள்ளை மனோஜ் அவரோட தம்பி கணேஷ் இருவரும் சேர்ந்து தொழிலை பார்த்து வருகிறார்கள். மூத்த பையனை நம்ம எல்லோருக்கும் பிடித்து விட்டது, அவர்களுக்கும் நம்ம பொண்ணை பிடித்து விட்டது. அவங்களோட இரண்டாவது பையன் கணேசும் பார்ப்பதற்கு நல்ல குணமாகத்தான் தெரிகிறான். அதனால் உன்னோட இரண்டாவது பொண்ணுக்கு கணேசை பேசி முடித்து இரண்டு திருமணத்தையும் ஒரே மேடையில் முடித்து விடலாம் என்றார். சண்முகத்திற்கு நல்ல யோசனையாகப்படவே அவர் தன் மனைவியை ஏறிட்டு பார்க்க அவரது மனைவியும் சம்மதம் என்பது போல் தலையாட்டினார். சண்முகத்தின் மனதை தெரிந்து கொண்ட உறவினர் அவர் எதிரில் அமர்ந்திருந்த சின்னத்தாயிடம், என்னம்மா உங்க விருப்பம் என்ன என்றார். அவர் கணேசனை பார்க்க அனைவரும் சேர்ந்து பெண்ணிடம் கணேசன் பேசி பார்க்கட்டும், அவர்கள் இருவருக்கும் பிடித்திருந்தால் முடிவெடுக்கலாம் என்றனர்.
கணேசனும் சண்முகத்தின் இரண்டாவது மகள் கனிமொழியும் தனியாக பேசிவிட்டு வந்து சம்மதம் என்றனர். அண்ணன் தம்பி அக்கா தங்கை இருவருக்கும் ஒரே மேடையில் திருமணம் நடந்து முடிந்தது. மூத்த மருமகள் விமலா வீட்டில் அனைத்து பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டாள். மிகவும் பொறுப்புடன் நடந்து கொண்டாள். சமையல் வேலையில் தொடங்கி அனைத்தும் அந்த வீட்டில் விமலாதான் என்று ஆனது. மேலும் முரளியிடமும் அன்பாக நடந்து கொண்டாள் விமலா. கனிமொழி அக்காவிற்கு அனைத்து வேலைகளிலும் உறுதுணையாக இருந்தாள். வீட்டில் செல்லப்பிள்ளை போல் சுட்டித்தனம் செய்து வீட்டை கலகலப்பாக வைத்திருந்தாள் கனிமொழி. கல்லூரி படிப்பு முடிந்தவுடன் முரளி தேர்வு எழுதி மத்திய அரசு பணியில் இளநிலை பணியாளராக வேலைக்கு சேர்ந்தான். அவனது மாவட்டத்திலேயே வேலை என்பதால் வீட்டிலிருந்து தினமும் சென்று வந்து கொண்டிருந்தான். அவன் வேலைக்கு சென்று ஒரு வருடம் ஆகியிருந்தது. அப்போது சின்னத்தாயி மூத்த மகன்கள் இருவரையும் அழைத்து முரளிக்கு திருமணம் செய்ய வேண்டும், அதனால் தரகரை வர சொல்லி இருக்கிறேன். அவனது ஜாதகத்தையும் போட்டோவையும் கொடுத்து அவரிடம் மற்ற எல்லாவற்றையும் நீங்கள் பேசிவிடுங்கள் என்றார். அவர்களும் சரி என்று தலையாட்டினர். விமலாவிற்கும் கனிமொழிக்கும் திருமணம் முடிந்து இரண்டு ஆண்டுகள் ஆகியிருந்தது. கனிமொழி முதலில் ஆண் பிள்ளையை பெற்றெடுத்தாள். அதன் பிறகு தற்போது விமலா ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறாள். வீட்டில் மகிழ்ச்சி கரைபுரண்டு ஓடியது. விமலா தன் தங்கையிடம், முரளிக்கு திருமணம் செய்ய முடிவெடுத்திருக்கிறார்கள். நாம் இரண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது செய்து அதை தடுத்துவிட வேண்டும் என்றாள். அக்கா, நீங்க சொன்னா சரியாதான் இருக்கும். கண்டிப்பாக நான் உங்களுடன் இருக்கிறேன். எப்படி திருமணம் நடக்கிறது என்று பார்த்து விடலாம் என்றாள். அவர்கள் பேசி வைத்தபடியே புரோக்கர் கொண்டு வந்து காண்பித்த அனைத்து பெண்களையும் ஏதாவது ஒரு குறையை சொல்லி வேண்டாம் என்று தடுத்தனர். கடைசியாக புரோக்கர் கொண்டு வந்து காண்பித்த பெண்ணை மாமியார் சின்னத்தாயி தலையிட்டு இவள் முரளிக்கு சரியாக இருப்பாள் என்றவுடன் அவர்கள் இருவரும் அமைதியாகி கொண்டனர். ஆனால் அவர்கள் நினைத்தபடியே பெண் பார்க்க சென்ற இடத்தில் சதி செய்து திருமணம் நடக்க விடாமல் செய்துவிட்டனர். முரளிக்கு பெண் பார்த்துவிட்டு வந்த பின் பெண் வீட்டார்கள் தங்களுக்கு விருப்பமில்லை என்று சொல்லி அனுப்பியவுடன் முரளி மனமுடைந்து போனான். சின்னத்தாயி நல்லபடியாக அனைத்தும் முடிந்துவிட்டது, நம் கடமையை முடித்துவிட்டோம் என்று நினைக்கும் நேரத்தில் இப்படி ஆகிவிட்டதே என்று கவலைப்பட்டார். மூத்த பிள்ளைகள் இரண்டு பேரும் தொழிலிலேயே கவனமாக இருந்தனர். புரோக்கர் மூலம் இரண்டாவதாக ஒரு பெண்ணை பார்ப்பதற்காக பெண் வீட்டிற்கு சென்றனர். கனிமொழி தன் அக்காவிடம், அக்கா, இந்த முறை என்னிடம் விட்டுவிடுங்கள். எப்படி இந்த பெண்ணை முரளிக்கு அமைய விடாமல் தடுக்கிறேன் என்று பாருங்கள் என்றாள். சரி, கவனமாக இரு, அத்தைக்கோ முரளிக்கோ நாம் செய்வது தெரிந்துவிடக்கூடாது என்றாள் விமலா.
பெண்ணின் வீட்டில் அனைவரும் கூடியிருக்க முரளியுடன் தனியாக பேச வேண்டும் என்று பெண் சொன்னதால் முரளியும் பொண்ணும் மொட்டை மாடிக்கு சென்று பேசிவிட்டு வந்தனர். முரளி பேசிய வார்த்தைகள் பெண்ணை வெகுவாக கவர்ந்தது. அவளும் திருமணத்திற்கு சம்மதம் என்றாள். அப்போதே திருமணம் நிச்சயம் செய்யும் நாளையும் குறித்தனர். முரளி மிகவும் சந்தோஷமடைந்தான். அனைவரும் அங்கிருந்து கிளம்பி வீட்டிற்கு வந்தனர். வீட்டிற்கு வந்தவுடன் விமலா கனிமொழியை தனியாக அழைத்து சென்று, என்னடி என்ன ஆச்சு? உன்னை நம்பி நானும் எதுவும் செய்யாமல் அமைதியாக இருந்து விட்டேன் என்றாள். அக்கா, அனைத்தையும் சிறப்பாக செய்து முடித்து விட்டேன் என்றாள். பொண்ணோட அக்கா வழிய வந்து என்கிட்ட பேசினாங்க. அப்போது முரளி ஏற்கனவே ஒரு பொண்ணை காதலித்தான். இப்போது ஏன் இந்த பெண்ணை திருமணம் செய்ய ஒத்துக்கொண்டான் என்று எனக்கு தெரியவில்லை என்று மட்டும் சொல்லிவிட்டேன் என்றாள். இவர்கள் இருவரும் எதிர்பார்த்தது போலவே பெண் வீட்டிலிருந்து பையனை பிடிக்கவில்லை என்ற தகவல் வந்தது. திருமணம் நின்றது. முரளி விரக்தியடைந்தான். பெண்ணை போய் பார்க்கும்போது சம்மதம் சொல்கிறார்கள், பிறகு பிடிக்கவில்லை என்று தகவல் சொல்லி அனுப்புகிறார்கள். இதன் பின்னால் இருக்கும் உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தான். தான் சென்று பார்த்துவிட்டு வந்த இரண்டாவது பெண்ணை சந்தித்து பேசினான். ஏன் உங்கள் வீட்டில் திருமணத்தை நிறுத்தினார்கள் என்று கேட்டான். நீங்கள் யாரையோ காதலிப்பதாகவும் அவளை திருமணம் செய்யாமல் என்னை பெண் பார்க்க வந்துள்ளீர்கள் என்பது தெரிந்தது. அதனால் தான் மேற்கொண்டு திருமண பேச்சுகள் எதுவும் எடுக்காமல் எனது பெற்றோர்கள் திருமணம் வேண்டாம் என்று முடிவெடுத்தனர் என்று காரணத்தை சொன்னாள். இல்லை, இது பொய் என்றான் முரளி. தெரியவில்லை, உங்களது உறவினர்கள் மூலம்தான் இது எங்கள் வீட்டிற்கு தெரிய வந்துள்ளது என்று சொல்லிவிட்டு அவள் சென்று விட்டாள். முரளி பலமாக நடந்த அனைத்தையும் யோசித்து பார்த்தான். இதற்கு பின்னால் யாராவது சதி செய்கிறார்களா, யாராக இருக்கும் என்று யோசித்துக் கொண்டே வீட்டிற்கு வந்து சேர்ந்தான். அன்று இரவு முழுவதும் தூக்கம் இல்லாமல் தவித்தான். அடுத்த நாள் தான் முதலாவதாக பெண் பார்க்க சென்ற பெண்ணை சந்தித்து பேசிவிட வேண்டும் என்று முடிவெடுத்தான். அந்த பெண்ணின் வீட்டிற்கே சென்றான். அந்த பெண் திருமணமாகி சென்று விட்டதாக சொன்னார்கள். திரும்பி வந்து விட்டான். காலங்கள் ஓடியது. அதன் பிறகு ஆறு மாதங்கள் பெண் பார்க்கும் படலம் எதுவும் நடக்கவில்லை. எப்போதும் கலகலப்பாக இருக்கும் கனிமொழி கொஞ்ச நாட்களாக கவலையாக இருந்தாள். தன் மனைவியின் நடவடிக்கைகளை கவனித்த கணேசன் அன்று இரவு அவளிடம் ஏன், என்ன பிரச்சனை என்று கேட்டான். மனதில் ஏதோ உறுத்தலாக உள்ளது என்றாள். ஏன் என்று கேட்டான் கணேசன்.
முரளியின் திருமணம் பற்றி சொன்னாள் கனிமொழி. அதிர்ந்து போனவன் ஏன் அப்படி செய்தாய் என்றான். உங்க அண்ணன் தான் செய்ய சொன்னதாக அக்கா சொன்னார்கள் என்றாள். நீ ஒன்றும் கவலைப்படாதே, அண்ணன் சொன்னால் ஏதாவது காரணம் இருக்கும், என்னவென்று அண்ணனிடம் பேசிவிட்டு சொல்கிறேன் என்றான் கணேசன். அடுத்த நாள் அண்ணனிடம் நடந்ததை சொல்லி ஏன் என்று கேட்டான். மனோஜ் பலத்த யோசனைக்கு பிறகு, தம்பி முரளிக்கு திருமணமே நடக்கக்கூடாது என்பது என் நோக்கமல்ல. அவனுக்கு ஒரு பெண்ணை நான் பார்த்து வைத்துள்ளேன். இப்போது அந்த பெண்ணை காட்டினால் அம்மாவும் ஒத்துக்கொள்ள மாட்டார், முரளியும் ஒத்துக்கொள்ள மாட்டான். அதனால் இரண்டு மூன்று பெண்களை பார்த்துவிட்டு வந்த பிறகு நான் பார்த்த பெண்ணை அவனுக்கு திருமணம் செய்து வைத்து விடலாம் என்று நினைத்தேன் என்றான். எதற்காக அந்த பெண்ணை தேர்வு செய்தீர்கள்? யார் அந்த பெண் என்று கேட்டான் கணேசன். வேறு யாரும் இல்லை, நமது தொழிலில் போட்டியாக இருந்து கொண்டு நம் வளர்ச்சிக்கு இடைஞ்சலாக இருக்கிறாரே கண்ணப்பன், அவரது பெண் வெண்பா. அவருக்கு இருப்பது ஒரே பெண். அந்த பெண்ணை திருமணம் செய்து வைத்துவிட்டால் நமது தொழிலில் போட்டியே இல்லாமல் போய்விடுமே, அதனால்தான் என்றான் மனோஜ். அண்ணா, அவர்கள் தலைமுறை தலைமுறையாக இந்த தொழிலை செய்கிறார்கள், அதுவும் இல்லாமல் பெரிய பணக்காரர்கள் என்றான். அதை சொல்லும் போதே அவனுக்கு ஒரு விஷயம் நினைவுக்கு வந்தது. அண்ணா, அந்த பெண்ணிற்கு ஏற்கனவே திருமணம் ஆகிவிட்டது. மிகவும் திமிர் பிடித்த பெண் என்று எல்லோரும் சொல்லுவார்கள். அதனாலே அவளுக்கு விவாகரத்தும் ஆகி இப்போது அவர்கள் வீட்டில்தானே இருக்கிறாள் என்றான் கணேசன். ஊரில் பலர் அப்படித்தான் சொல்லுவார்கள். திருமணம் முடிந்தால் எல்லாம் சரியாகிவிடும். நீ யாரிடமும் எதையும் உளறி வைக்காதே, மனதில் எதையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதே, அப்புறம் உனக்கு மனது நிம்மதி இல்லாமல் போய்விடும் என்றான். சரி என தலையாட்டினான் கணேசன். தன் மனைவியிடமும் விஷயத்தை சொல்லிவிட்டு கூடிய சீக்கிரம் முரளிக்கு திருமணம் முடித்து விடலாம் என்றான். சரி சரி என தலையாட்டினாள் கனிமொழி. ஒரு வாரத்தில் வீட்டில் பூகம்பமே வெடித்தது. மனோஜ் அம்மாவிடம் அவன் எப்படி அப்படி செய்யலாம் என்று கத்திக் கொண்டிருந்தான். வீட்டிலிருந்த விமலா, கனிமொழி இருவரும் மனோஜின் சத்தம் கேட்டு வெளியே வந்தனர். ஏதோ ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டானாம் முரளி. அவனுக்கு எதற்கு இந்த வேண்டாத வேலை என்று கத்திக் கொண்டிருந்தான். இப்படியாவது அவனுக்கு திருமணம் நடந்து விட்டதே, எனக்கு சந்தோஷம் என்றார் சின்னத்தாயி. முடியாது, அந்த பெண் யார் என்றே தெரியவில்லை, அதையும் சொல்ல மறுக்கிறான். அவனும் அந்த பெண்ணும் இந்த வீட்டிற்கு வந்தால் நானும் தம்பியும் வீட்டை விட்டு வெளியேறி விடுவோம் என்றான். இதை கேள்விப்பட்ட முரளி தனது மனைவியுடன் பக்கத்து மாவட்டத்தில் வீடு எடுத்து தங்கிக் கொண்டான்.
கனிமொழி முரளிக்கு திருமணம் நடந்ததை எண்ணி உள்ளுக்குள் நிம்மதி அடைந்தாள். விமலா தன் கணவரின் திட்டம் இப்படி ஆகிவிட்டதே என்று எண்ணி வருந்தினாள். ஆனாலும் முரளிக்கு திருமணம் முடிந்ததில் அவளும் உள்ளூராக மகிழ்ச்சி அடைந்தாள். மனோஜ் மட்டும் கோபமாகவே இருந்தான். தனது திட்டம் தோல்வி அடைந்ததை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒரு மாதம் கழித்து அக்கா தங்கை இரண்டு பேரும் வீட்டில் தோழியின் திருமணத்திற்கு செல்வதாக சொல்லிவிட்டு முரளியை பார்க்க சென்றனர். முரளி மற்றும் அவனது மனைவி அவர்களை வரவேற்று உபசரித்தனர். அவள் பார்ப்பதற்கு நல்ல நிறத்தில் லட்சணமாக மின்னினாள். அவளை பார்த்ததும் கனிமொழிக்கு இரண்டு திருமணத்தில் தடை ஏற்படுத்தி இருந்தாலும் அவன் மனம் போல் அவனுக்கு மனைவி கிடைத்திருப்பதை நினைத்து மகிழ்ந்தாள். விமலாவும் முரளிக்கு பொருத்தமான ஜோடி என்று மகிழ்ச்சி அடைந்தாள். எப்படி இந்த பெண்ணை காதலித்தாய் என்று கேட்டாள் கனிமொழி. திருமண பேச்சு நின்றுவிட்ட பிறகு மனம் மிகவும் கவலையாக இருந்தது. மனதை எப்படியாவது கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும், இல்லை என்றால் ஏதாவது தவறான முடிவு எடுத்து விடுவோம் என்று நினைத்து அலுவலகம் முடிந்த பிறகு தினமும் லைப்ரரிக்கு செல்ல ஆரம்பித்தேன். பலவிதமான புத்தகங்களை தேடி படிக்க ஆரம்பித்தேன். லைப்ரரியில் தான் இவளை பார்த்தேன். அங்கு எங்களுக்குள் ஏற்பட்ட பழக்கம் நட்பாக மாறியது. அப்படியே எங்களுக்குள் இருந்த நட்பு காதலாக மாறியது என்றான். முரளியின் அண்ணிகள் இருவரிடமும் அன்பாக நடந்து கொண்டாள் முரளியின் மனைவி. அத்தைக்கு தெரிந்தால் மகிழ்ச்சி அடைவார்கள் என்றாள் கனிமொழி. ஆம், அம்மாவின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. நேற்றுதான் இங்கே வந்துவிட்டு சென்றார்கள் என்றான். நமக்கு முன்பாகவே அத்தை வந்துவிட்டார்களா என்று இருவரும் பேசிக்கொண்டனர். அங்கிருந்து கிளம்பும் போது அக்கா தங்கை இருவரும் திருமணத்தில் தடங்கல்கள் ஏற்படுத்தியதை சொல்லி மனம் வருந்தினார்கள். முரளியும் எனக்கு இது முன்னரே தெரியும். எனக்கு முதலில் பெண் பார்க்க சென்ற பெண்ணின் வீட்டிற்கு சென்றபோது அந்த பெண் திருமணம் ஆகி சென்றிருந்தாள். அவர்களது பெற்றோரிடம் பேசிய போது நீங்கள் தான் என்னை பற்றி தவறாக சொல்லியதை அறிந்து கொண்டேன் என்று சொன்னான். பரவாயில்லை, அதுவும் நல்லதுக்குத்தான். இல்லை என்றால் இப்படி ஒருத்தி எனக்கு கிடைத்திருக்க மாட்டாள் என்றான் முரளி. ஆனாலும் அவன் ஒன்றை மட்டும் அவர்களிடம் இருந்து மறைத்தான். அண்ணனையும் மன்னித்து விடுமாறு சொன்னார்கள். இதையெல்லாம் அண்ணன் தான் செய்தாரா என்று ஒரு நிமிடம் அதிர்ச்சி அடைந்தான். சரி, பரவாயில்லை, எல்லாம் நன்மைக்கே என்பது போல் எனக்கு எல்லாம் நல்லதாகவே நடந்துவிட்டது என்றவன், சிறிது மனம் வருத்தம் அவ்வளவுதான், போக போக எல்லாம் சரியாகிவிடும் என்றான்.
அவர்கள் விடைபெற்று சென்றனர். அதன் பிறகும் அடிக்கடி வந்து பார்த்துவிட்டு சென்றனர். மூன்று மாதங்கள் ஓடியது. மனோஜின் தொழில் நன்றாக நடந்து கொண்டிருந்தது. அண்ணன் தம்பியின் திறமையால் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருந்தது. லாபமும் நன்றாக வந்து கொண்டிருந்தது. அப்போதுதான் முரளியை பற்றி நினைத்தான். தன் சுயநலத்திற்காக அவன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தோமே என்று நினைத்து வருந்தினான். அதனால் மனோஜின் முகம் எப்போதும் கவலையாக இருந்தது. அதை கவனித்த விமலா என்ன ஆயிற்று என்று கேட்டாள். ஒன்றுமில்லை என்றான். மனதில் எதையோ போட்டு குழப்பிக் கொள்கிறீர்கள், வெளியில் போட்டு உடைத்து விடுங்கள் என்றாள் விமலா. இல்லை விமலா, முரளி விஷயத்தில் நான் செய்தது தவறு. அதை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் அவதிப்படுகிறேன் என்றான். முரளியை நேரில் சென்று பார்த்துவிட்டு நம் வீட்டிற்கு வந்துவிடு என்று அழைத்தால் எல்லாம் சரியாகிவிடும். மன்னித்துவிடு என்று நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை. உங்களை பார்த்தாலே நீங்கள் செய்த தவறுக்கு வருந்துகிறீர்கள் என்பதை அவனே புரிந்து கொள்வான் என்றாள். நீ சொல்வதும் சரிதான், நாளைக்கு நாம் போய் பார்த்துவிட்டு வருவோம் என்றான். வீடு உனக்கு தெரியுமா என்று கேட்டான். அவளும் சற்று யோசிக்காமல் தெரியும், நான் தான் போயிருக்கேனே என்றாள். என்ன, அங்கே போனாயா, எப்போது என்றான் மனோஜ். அப்போதுதான் தான் உளறியதை அறிந்தவள் வேறு வழியில்லாமல் ஏற்கனவே போய் பார்த்ததை ஒப்புக்கொண்டாள். நீ மட்டும் தான் போய் பார்த்தாயா என்று கேட்டான். உங்களையும் உங்கள் தம்பியையும் தவிர நாங்கள் அனைவரும் போய் பார்த்துவிட்டு வந்துவிட்டோம் என்றாள். மேலும் முரளியின் மனைவி பெயர் வெண்பா. பார்க்க அவ்வளவு அழகாக இருக்கிறாள், அன்பாக நடந்து கொள்கிறாள். முரளி உண்மையிலேயே கொடுத்து வைத்தவன்தான். முரளியும் அவனுக்கு கிடைத்த அருமையான மனைவியை நினைத்துதான் நாம் செய்ததை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றாள். நீங்கள் சென்று பார்த்துவிட்டால் அவன் மனதில் இருக்கும் சின்ன வருத்தமும் சரியாகிவிடும் என்றாள். வெண்பாவா? முரளி மறைத்த உண்மை மனோஜுக்கு தெரிந்தது. விமலாவிடம் முரளி திருமணம் செய்துள்ள வெண்பா ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெற்றவள். இந்த உண்மையைத்தான் முரளி நம்மிடம் மறைத்திருக்கிறான். விவாகரத்து ஆனவள் என்று சொன்னால் நாம் மேலும் கூடுதலாக எதிர்ப்போம் என்பதால் அந்த பெண் யார் என்பதை நம்மிடம் மறைத்திருக்கிறான் என்றான் மனோஜ். இந்த பெண்ணை தான் நானும் அவனுக்கு திருமணம் செய்து வைக்க திட்டமிட்டேன் என்றான். அப்படியா? நீங்கள் நினைத்தது எப்படியோ நடந்துவிட்டது. உங்கள் தொழிலிலும் இனி போட்டியே இருக்காது அல்லவா என்றாள் விமலா. அதெல்லாம் இல்லை விமலா, எங்களது திறமையால் இன்று எங்களது தொழிலில் நாங்கள் தான் முன்னிலையில் இருக்கிறோம். நல்ல வருமானமும் கிடைத்து கொண்டிருக்கிறது. எங்கள் திறமையை நம்பாமல் தவறான வழியை தேர்ந்தெடுத்து அதற்கு என் தம்பியை பலியாக்க நினைத்ததுதான் என் மனதை உறுத்தி கொண்டிருந்தது. ஒரு வழியாக அவனுக்கு பிடித்தவளையே காதலித்து திருமணம் செய்து கொண்டு விட்டான். மிக்க மகிழ்ச்சி என்றான். அடுத்த நாள் வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் விஷயம் தெரிந்தது.
மனோஜ் முரளியை பார்க்க சம்மதித்து விட்டான். அவனை வீட்டுக்கு அழைத்து வரவும் சம்மதித்து விட்டான் என்பதை அறிந்து அனைவரும் ஒன்றாக சென்று முரளியை பார்த்துவிட்டு வந்தனர். குடும்பம் ஒன்று சேர்ந்தது. ஊரார் சொல்லியபடி வெண்பா திமிர் பிடித்தவளாக இல்லை. மிகவும் அன்பாக நடந்து கொண்டாள். குடும்பத்தில் மீண்டும் மகிழ்ச்சி நிலைத்தது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.